Hello friends, welcome back to Sashwin Study Station channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேருந்து ஃபோர்த் ரவுண்டுக்கான முக்கியமான அப்டேட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tamil Nadu agriculture university, Tamil Nadu doctor J Jayalalithaa fisheries university, Annamalai university இவங்க மூணு பேரும் தான் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கிறத நடத்திட்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 1 கம்ப்ளீட் ஆச்சு, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 இது எல்லாமே கம்ப்ளீட் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 4க்கான அப்டேட்டுமே ரிலீஸ் ஆகிருச்சுங்க. நிறைய பேர் வந்து ரவுண்ட் 4 வராதுன்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இந்த இதில் வந்து சீட் வேக்கன்சிஸ் இருக்கிறனால ரவுண்ட் 4 வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரவுண்ட் 4ல் வந்து வேக்கன்சி கூட வந்து எவ்வளோ சீட் வேக்கன்சி இருக்குங்கிறதுக்கான அப்டேட்டுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரவுண்ட் 4 வந்து யாருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7.5 ரிசர்வேஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வேக்கன்சியும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சீட் இருக்குங்கிறதையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலேஜ் நேம், என்ன கோர்ஸ் அந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குது அண்ட் அதுக்கான கம்யூனிட்டி வைஸ் சீட் வேக்கன்சிங்கிறத வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை வச்சே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஈஸியாக வந்து உங்களுக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காது அந்த மாதிரி எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அகாடமிக் ஸ்ட்ரீமில் 7.5 ரிசர்வேஷனில் இருக்கிறவங்களுக்கு ஆஃப்லைன் கவுன்சிலிங் ரவுண்ட் 4க்கு ரிலீஸ் ஆகிருச்சுங்க. என்றைக்கு வர சொல்லியிருக்காங்கன்னா 30/7/2024 வந்து அண்ணா ஆடிட்டோரியம், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, கோயம்புத்தூருக்கு வர சொல்லியிருக்காங்க. 8 AM வர சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கான அந்த நேம் இருக்கா, உங்களோட நேம் இருக்காங்கிறத பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட பொனஃபைட் இருக்கணும். ஸோ நீங்கள் 7.5 ரிசர்வேஷனில் இருக்கிறனால பொனஃபைட் இருந்தால் தான் உங்களுக்கான அட்மிஷன் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபீஸ் எதுவும் இருக்காது. ஏன்னா நீங்கள் 7.5 ரிசர்வேஷனுங்கிறனால ஃபீஸ் பெருசாக இருக்காது. அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது டேரெக்டாக நீங்கள் நாளைக்கு விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கான அப்டேட். ஸோ நெக்ஸ்ட்டு அதே ரவுண்ட் 4ங்கிறது ஜென்ரலில் உள்ளவங்களுக்கெல்லாம் வரும் நான் நம்புகிறோம். ஸோ ரவுண்ட் 4ல் வந்திருக்க காலேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலேஜஸில் போட்டிருப்பாங்க, உங்களுக்கு சீட் கொடுக்கணும் அலாட் பண்ணுங்கிறதுக்காண்டி போட்டிருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அட்மிஷன் ஹெல்ப்லைன் பண்ணிட்டு வரோம். நல்ல காலேஜஸில் லோ ஃபீஸில் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ஒரு அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலுமே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இது ரிலேட்டடாக வேணும்னாலுமே அல்லது வேறு ஏதாவது டவுட்ஸ் வேணும்னாலுமே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.